சபரிமலை கோவிலின் ஆகம விதிமுறைகளை விமர்சித்து I'm sorry Ayyappa என்ற பாடலை நீலம் குழு சார்பாக இசைவாணி பாடியிருந்தார். இவருக்கு எதிராக நேர்மையான முறையில் தனது எதிர்ப்பை பதிவு செய்த தேனியைச் சேர்ந்த யூடியூபர் அருண் விசிகவினரால் கடுமையாக தாக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரை விசிகவினர் மிரட்டும் காணொளி நேற்றே இணையத்தில் பரவிய நிலையில் தற்போது தனக்கு ஏதாவது நேர்ந்தால் அதற்கு விசிகவினரும் திருமாவளவனுமே காரணம் என்று கூறி அருண் வெளியிட்டிருக்கும் காணொளியும் பரபரப்பாக பரவி வருகிறது.
உனக்கு முன்ன கடவுள் கிடையாது.
கடவுள் எல்லாருக்கும் கடவுள்.
எங்க தலைவர் பேசுற அளவுக்கு நீ பெரிய ஆளாடா.
என்ன நீ பெரிய ஆள் நினைக்கிறியா? நீ பெரிய ஆள் நினைக்கிறியா?
நாங்க
ஆளை வெளியேத்துட்டா, ஆளை வெளியேத்துட்டா, ஆளை வெளியேறா, என்ன வெளியேத்துட்டா.
வணக்கம்யா, வணக்கம்யா. விடுதலை சிறுத்தை அந்த கட்சிக்காரவங்க, நான் எதை பத்தியுமே தப்பா பேசல, எல்லா கடவுளும் ஒண்ணு அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு 20 பேர் சேர்ந்து வந்து நான் வார்டு சர்வீஸ்ல வேலை பார்த்தேன். 20 சேர்ந்து என்ன ஏதுன்னு ஏட கேட்காம என்னை அடிச்சு விட்டாங்கய்யா. அடிச்சு நான் இப்ப இங்க இங்க நெஞ்சு வலிக்குது. இது யாருக்கு நான் விடுதலை சிறுத்தை அந்த கட்சிக்காரங்க தாயா. நான் ஒரு தவறும் போடல. இன்ஸ்டாகிராம்ல எல்லா சாமி ஒண்ணுன்னு சொன்னேன். இதுக்கே இல்லையா? இப்ப என்னையா நான் தவறு ஒரு ஆளா வந்திருந்தா நான் சமாளிச்சிருப்பேன். 20 பேர் வந்து என்ன ஏதுன்னு கேட்காம அடிச்சுட்டாங்கய்யா. முடியல.
ஐயா வணக்கம். இது வந்து முதலமைச்சருக்கு இந்த பதிவு. கருத்து சுதந்திரம் கிடைக்கல நம்மளுக்கு. எனக்கு நெஞ்சு வலிக்குது. இங்கெல்லாம் அடிச்சிட்டாங்க விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க. நான் செத்துட்டேன்னா இந்த பதவி ஏன் கொடுக்குறேன்னா என்னால் முடியலை. சப்போஸ் நான் செத்துட்டேன்னா இதுக்கெல்லாம் காரணம் விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவன். ஏன்னா அம்பேத்கர் ஐயாவும் நானும் கும்பிட்ற வேண்டிய சட்டத்தை அவங்களே கையில் எடுத்துக்கிட்டாங்க. சட்டப்படி வந்து காவல்துறைட்ட சொல்லலையா, நேராக வந்து ஆயுதத்தை வச்சு அடிக்கிறாங்க.
என்னால் பேச கூட முடியல. இதுக்கு முழுக்க நான் என்ன சொன்னேன்? எல்லா கடவுளும் ஒன்று, எல்லா மதமும் ஒன்று அப்படின்னு சாதி மதம் இல்லாமல் பழகணும்னா என்னைய வந்து இப்படி தாக்கிட்டாங்க. எல்லாத்தையும் மாப்பிள்ளை அக்கா தங்கச்சின்னு சொன்னது தப்பாயா? நான் இன்ன வரைக்கும் எதுவும் தப்பு பண்ணலையா? ஏதாவது ஒன்று எனக்கு ஆச்சுன்னா என் குடும்பத்தை காரணம் நான் செத்துட்டேன்னா இது வந்து என்னால் முடியல. இது வந்து ஏன் சொல்கிறேன்னா, என் பிள்ளை குட்டிக்கு கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன். இதுக்கு முழுக்க காரணம் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் வந்து காரணம்னு வச்சுக்கோங்க.